வணக்கம். தெய்வத்தின் குரல்ல ஹரியும் சிவனும் ஒன்று, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புராணங்களில் பார்த்தோன்னா சிவனிடம் விஷ்ணு தோற்று போனதாக சில இடங்களில் இருக்குது. சிவன் விஷ்ணுவிடம் தோற்று போனதாகவும் வரலாறுகள் இருக்குது. சிவன் விஷ்ணுவை பூஜித்தார்னு ஒரு இடத்துல பார்க்குறோம். சிவனை விஷ்ணு பூஜித்தார் என்று இன்னொரு இடத்துல பார்க்குறோம். சிவனின் அடியை காண முடியாமல் விஷ்ணு தோற்று போனார் என்பதை திருவண்ணாமலை ஐதீகம். விஷ்ணு, சிவன் இவர்களில் யார் பலசாலி என்பதற்காக தேவர்கள் வைத்த போட்டியில சிவன் விஷ்ணுவிடம் தோற்று போனார். அப்போது ஸ்தம்பித்து போன சிவதனுசுதான் ஜனகரிடம் வந்து பிறகு அதை ராமர் முறித்து போட்டார் என்று ராமாயணத்திலிருந்து தெரியுது. சிவனுக்கு விஷ்ணு பூஜை பண்ணும்போது ஒரு பூ குறைய உடனே தம் கண்ணையே ஒரு கமலமாக கருதி பறித்தெடுத்து அர்ச்சித்தார் என்று திருவீழி மிழலை புராணம் சொல்லுது. இங்க சிவனுக்கு நேத்ராபனேஸ்வரர் என்ற பெயரும், சிவனுக்கு பிரம்மாவின் தலையை கிள்ளியதால பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட அது போக்கிக் கொள்ள விஷ்ணுவை அவர் பூஜை செய்து விஷ்ணுவின் அனுகிரகத்தால தோஷத்தை போக்கிக் கொண்டார் என்று திருக்கண்டியூரில் ஐதீகமும் இருக்குது. இங்க பெருமாளுக்கு ஹரசாப விமோச்சனர் என்று பெயரும். இப்படி ஏகப்பட்ட கதைகளும் சிவ உத்கர்ஷத்தையும் விஷ்ணு உத்கர்ஷத்தையும் காட்ட சொல்லலாம். சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான் என்கிறீங்களே, ஒரு சுவாமி தன்னுடனேயே சண்டை போட்டுக்கொள்ள முடியுமா, தன்னையே பூஜித்து கொள்ள முடியுமான்னு கேட்பீங்க. உங்களுக்கு சமாதானம் சொல்றேன். மேலே ராமன் முறித்த சிவதனுசுவை பற்றி சொன்னேன். அந்த கதையை ராமனுக்கே சொன்னவர் பரசுராமர் தான். சீதா கல்யாணம் முடிந்து எல்லாரும் அயோத்திக்கு திரும்பும்போது ராமரை பரசுராமர் வழி மறிக்கிறார். சிவவிஷ்ணு யுத்தத்துல மக்கார் செய்த ருத்ர அனுசை உடைத்து பெரிய பேர் வாங்கிட்டேயாடா, அப்போது அதை ஜெயித்த விஷ்ணுவின் வில் இதோ என்னிடம் இருக்குது, இதை நானேற்றி பார் என்று ராமரிடம் சண்டைக்கு வருகிறார் பரசுராமர். இந்த பரசுராமர் யார்? விஷ்ணுவின் அவதாரம். இவர் சண்டைக்கு அழைத்த ராமர் யார்? அவரும் அதே விஷ்ணுவின் அவதாரம் தான். ஒரே விஷ்ணுவின் அவதாரங்கள் இங்க சண்டை போட்டுக்கொள்ளலையே. இதுல ஓர் அவதாரம் பரசுராமர், இன்னொரு அவதாரம் ராமர் தோற்று போகுது. சிவனை ஜெயித்த விஷ்ணுவின் வில்லை நானேற்றி அதே விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரை ஓட்டிய இன்னொரு அவதாரமான ராமச்சந்திரமூர்த்தி பிறகு இதே சிவனுக்கு லிங்கம் வைத்து பூஜை செய்து ராமேஸ்வரத்தையே உண்டாக்கியிருக்காங்க.
ஜனங்களுக்கு பக்தி உண்டாக்க வேண்டுமானால் அதற்கும் பகவானே வழிகாட்டுகிறார். எப்படி? தாமே பக்தனாக இருந்து வழிகாட்டுகிறார். இதற்காக தான் சில இடங்கள்ல சிவன் பக்தராக இருந்து விஷ்ணுவை பூஜிக்கிறார். சில இடங்கள்ல விஷ்ணு பக்தனாக இருந்து சிவனை பூஜிக்கிறார். ரெண்டுமே ஒன்றுதான். ஹரன் ஹரி என்ற பெயர்களே ஒன்றாக தான் இருக்குது. இரண்டும் சேர்ந்தே ஹரிஹரன், சங்கர நாராயணன் என்றெல்லாம் சமரச பாவத்தை வளர்க்கிற மூர்த்திகளாக இருக்குது. ஆழ்வார்கள் பெருமானையே ஹரிஹரனாக தான் பார்த்தாங்க. தாழ் சடையும் நீண்ட முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழ் அறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுறவும் ஒன்றாய் இசைந்து என்று இரண்டிரண்டாக அதிலும் முதல்ல சிவ அம்சங்களையும் இரண்டாவதாக விஷ்ணு அம்சங்களையும் சொல்லி வேங்கடரமண சுவாமியே பாடுகிறார். பேயாழ்வார் வெவ்வேறு உருவம் இருந்தாலும் ஒருவர் இன்னொருத்தரில் இருக்கிறார் என்று சொல்லி இங்கு முதலிய சிவனையே பாடுகிறார் பொய்கையாழ்வார். பொன்திகழ மேனி புரிசடையும் புண்ணியனும் நின்றுலகம் தாய நெடுமாலும் என்றும் இருவரங்கரத்தால் திருவரேனும் ஒருவன் ஒருவன் அங்கதென்றும் உளன். பெரிய கவி கம்பனோ அரண் அதிகன் உலகளந்த ஹரி அதிகன் அதிகன் என்றரைக்கும் அறிவுளோர்க்கு பரகதி சென்று அடைவது அரிய பரிசுன்னு சொல்லிட்டாங்க. மகா பெரியவர்கள் சொன்னது இருக்கட்டும். சின்ன குழந்தைகள் கூட ஹரியும் சிவனும் ஒன்று அறியாதவன் வாயில் மண்ணு என்கிறது. இந்த குழந்தை வாக்கு 1000 10,000 வருஷமாக இருந்தே வந்திருக்குது. குடிசை போட்டால் ஓரிரண்டு வருஷத்தில் பாழாகுது. செங்கல் வீடானால் 100 வருஷம் இருக்குது. பாறாங்கல்லில் கட்டினால் 1000 வருஷம் இருக்கும். அப்படியே உள்பலம் இல்லாத வார்த்தைகளும் கால வெள்ளத்தில் அடிபட்டு போகுது. ஆனால் இந்த குழந்தை சொல் காலத்தை கடந்து நிற்குது. இதில் இருக்கிற சாரத்தினால் தான் தத்துவத்தினால் தான் ஆகுது.